அனைவருக்கும் வணக்கம். இது உங்க சேனல் கதை விதைப்போம். சிறந்த கதைகளை விதைகளாய் உங்களுள் விதைக்கும் நான் மதுரை அருணா. ஒரு ஊர்ல ஒரு கெட்டவன் இருந்தான். கொலை, கொள்ளை, திருட்டு அப்படின்னு நிறைய தீய பழக்கங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவன் ஒரு நாள் ஒரு கிணத்துக்குள்ள கால் தவறி விழுந்துட்டான். அந்த கிணத்தங்கரையில வந்து உட்கார்றாரு புத்தர். அவனை பாக்குறாரு. அப்போ அந்த கிணத்துல இருந்து நிறைய குரல்கள் கேக்குது. அது எல்லாமே அவனால அந்த கிணத்துக்குள்ள தள்ளிவிடப்பட்ட மனிதர்கள். ஐயா என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கத்துறான். அவன் ஏதாவது நல்லது செஞ்சிருக்கானா பாப்போம் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஒரு தடவை அவன் காலடியில போன ஒரு சிலந்திய மிதிக்காம தாண்டி போயிருக்கான். சரி, அந்த சிலந்திய வச்சே அவனை காப்பாத்தலாம் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு சிலந்திய வர வச்சு அதோட நூலிலைய அந்த கிணத்துக்குள்ள விடுறாரு. இதை பிடிச்சு மேல வா அப்படின்னு சொன்னதும் அவன் ஒரு பயத்தோடையே அந்த நூலிலைய பிடிச்சு மேல வர்றான். ஐயா இது தாங்குமா அப்படின்னு கேக்குறான். தாங்கும், பயம் இல்லாம வா அப்படின்னு புத்தரும் சொல்றாரு. பாதி தூரம் வந்ததும் குனிஞ்சு பாக்குறான். அவனால தள்ளிவிடப்பட்ட மற்ற மனிதர்களும் அந்த நூலிலைய பிடிச்சு மேல ஏறி வந்துகிட்டு இருக்கத பாக்குறான். கோபம் வந்த அவன் பையில இருந்த கத்தியை எடுத்து தன் காலுக்கு அடியில இருந்த நூலிலைய அறுத்து விடுறான். அவன் தன் காலுக்கு அடியில இருந்த நூலிலைய அறுத்து விட்ட அதே நேரத்துல மொத்த நூலிலையும் அறுந்து கிணத்துக்குள்ள விழுகுது. அவனும் கீழே விழுந்து இறந்து போயிடுறான். புத்தர் சிரிக்கிறாரு. நீ பண்ண ஒரு புண்ணியத்தோட பலனா உன்னை காப்பாத்தலான்னு சிலந்தியோட நூலிலைய கொடுத்தா கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாம நீ மட்டும் உயிர் பிழைக்க நினைக்கிறியேன்னு சொல்லிட்டு மடாலயம் நோக்கி போயிடுறாரு. கெட்டவர்கள் திருந்தி வாழ மனிதர்கள் பல சந்தர்ப்பங்கள் கொடுக்கலாம். ஆனா இயற்கை இல்ல இறைவன் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, ஒரு சந்தர்ப்பம் தான் கொடுக்கும். இங்க யாரும் பாவம் செய்யாத மனிதர்கள் இல்லை. ஏன் பாவம் செய்யலைன்னா மனிதர்களே இல்லை. பண்ண பாவங்களுக்கு எல்லாம் பலன் நிச்சயம் உண்டு அப்படின்னா புண்ணியங்களுக்கும் அப்படித்தானே. இப்போ எதை செய்ய ஆரம்பிக்கலாம்? பாவமா புண்ணியமா? மீண்டும் சந்திப்போம் வேறொரு கதையுடன்.